பெண்களுடைய பக்தி எதிர்பார்ப்புகள் நிறைந்த பக்தி.
ம்
ஆனால் ஆண்களுடையது எதிர்பார்ப்புகள் அற்ற பக்தி. ஒரு கோயிலுக்கு போகிறோம், நாம் அம்பாள் முன்னாடி நின்று அம்பாளுக்கு தீபாராதனை காட்டும் போது ஐயர் தீபமங்கல ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம அப்படின்னு பாடும்போது நாமெல்லாம் என்ன நினைப்போம்? ஆண்கள்லாம் எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்ல மழை வரணும், நாட்டில் நல்ல தொழில் நடக்கணும், எந்த ஒரு விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு வேண்டுவோம். ஆனால் இந்த பெண்கள் என்ன தெரியுமா செய்வாங்க?
ம்
அம்பாளுக்கு தீபாராதனை காட்டும் போது அம்பாள் கட்டி இருக்கிற புடவையில மாங்காய் டிசைன் சூப்பராக இருக்கே, இது எந்த கடையில் வாங்கியிருப்பாங்க, நமக்கு கிடைக்காம போயிருச்சேன்னு நினைக்கிறது பெண்கள் தான். அது மட்டும் இல்லைங்க
ஆனால் ஒன்றே ஒன்று, நீதிமன்றத்துக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இப்படி கால்குலேஷனாக இருக்கீங்களே.
அக்கா, நீங்க உள்ள இருக்கிற ஆண்டவனுக்கு பூ மாலை கட்டி கொடுக்குறீங்க, ஆனா நாங்க அந்த கோயிலையே கட்டி கொடுக்குறோம்.
அடே அடே,
நீங்க குடும்பம்ங்கிற கோயில்ல இருக்கிற உறவுக்காரர்களுக்கு சமைச்சு கொடுக்குறீங்க, ஆனா நாங்க கோயிலுக்கு வர்ற அத்தனை பேருமே எங்கள் குடும்பக்காரர்கள் நினைச்சு சமைச்சு அன்னதானம் போடுறோம். நீங்க மனைவிங்கிற ஸ்தானத்துல இருந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு போடுறீங்க, ஆனா ஆண்களாகிய நாங்கள் மடப்பள்ளியில் இருந்து அந்த ஆண்டவனுக்கே சமைச்சு போடுறோங்க. இப்ப பக்தியிலும் தொண்டிலும் சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா ஒரு முடிவுக்கு வந்துடணும். நடுவர் அவர்களே, ஆன்மீகத்தை அழகாக பேசி
இல்லை, இதில் நான் முரண்படுறேன், சத்தியமாக சொல்கிறேன். அதுவும் தரிசனத்தில் எங்கள் வீட்டில் என் மனைவி என் கூட படித்தவ, என்னோட கூட படித்தவ, அத்தனை வேலையும் என் மனைவி தான் பார்ப்பா. நான் பெருமையோடு சொல்கிறேன், சத்தியமோடு சொல்கிறேன், என் மனைவி தான் பார்ப்பா. நான் தேய்ப்பேன், அவள் பார்ப்பா. நான் தோப்பேன், அவள் பார்ப்பா. நான் கூட்டுவேன், அவள் பார்ப்பா. ஏன் கேமராமேன் சிரிக்கிறீங்க? உங்களால் சொல்ல முடியல, என்னால் சொல்ல முடியுது. நீங்கள் கண்டினியூ.
எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க போல, அதனால நல்லா சிரிக்கிறாங்க. ரொம்ப அழகா பட்டிமன்றத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆன்மீகத்தை மிக அழகாக பேசிய ஆழ்வார்கள்ல அதிகம் ஆண்கள் தான்.
ம்
நான் நயமிக்க செய்திகளால் ஆண்டவனை புகழ்ந்து பாடிய நாயன்மார்கள் அதிகம் ஆண்கள் தான். இதை விட ஏதாவது உதாரணம் வேணுமா? ரொம்ப அழகா கற்பூரம் மணக்குமா கமலப்பூ மணக்குமா என்கிற அற்புதமான தமிழ் கொண்டு ஆண்டவனை பாடிய திருஞான சம்பந்தரை விட ஒரு உதாரணம் வேணுமா?
ம்
ரொம்ப அழகா வண்ண தமிழால் தமிழுக்கே வளைகாப்பு நடத்தக்கூடிய மொழியில் பாடிய சுந்தரரை விட ஒரு உதாரணம் வேணுமா?
ஓலே சபாஷ்.
ஒரு வாசகம் பாடினாலும் எல்லோருடைய இதயத்தையும் உருக்குகிற திருவாசகம் பாடிய மணிவாசகரை விட ஒருத்தரை உதாரணம் சொல்லணுமா? காற்றில் இருந்து சாறு பிழிந்து எடுத்து இமயமலையில் இருந்து எரிமலையை வர வைக்கிற திருநாவுக்கரசரை விட ஒரு உதாரணத்தை நம்மால சொல்ல முடியுமா?
நேற்று வரை ஆண்கள் கற்கோயில் தான் கட்டினார்கள், ஆனால் தரிசனத்தில் ராகவேந்திரன் கடவுளுக்கு சொற்கோயில் கட்டி கொண்டிருக்கிறார்.
நடுவர்களே, நீங்க சொன்னது உண்மை. இங்க ஒரு பட்டிமன்றம் தரிசனத்துல நடக்குது. ஆனா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்க ஊரு பக்கத்துல காளையார் கோயில்ல ஒரு பட்டிமன்றம் நடந்தது.
ஓஹோ,
கோயில் கோபுரம் வேணுமா இல்ல உன் தலை வேணுமான்னு தலைப்பு.
மருது சகோதரர்கள் தீர்ப்பு எழுதுனாங்க, கலை கோயிலாக இருக்கிற அந்த கோபுரத்தை காப்பாற்றுவதற்காக எங்கள் தலையையே காவு கொடுக்கிறோம்னு எழுதினார்களே மருது சகோதரர்கள். அவர்களை விட ஒரு உதாரணம் சொல்லணுமா?